Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, பாதை அறிந்த கர்த்தரோடு பயணம் செய்யுங்கள். ஆதார வசனம் உபாகமம் 31:8. கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார். எங்கும் நிறைந்த ஏலோகிம் மக்களே, அன்று இயேசு பூமியிலே மனுஷகுமாரனாக இருந்தபோது ஒரு சமயத்தில் ஒரு இடத்தில் மட்டும்தான் இருக்க முடிந்தது. அற்புதங்கள் அதிசயங்கள் ஏராளம் தாராளமாய் நடந்தன. இவரை தொட்ட யாவரும் சொஸ்தமானார்கள். இயேசு யாரை தொட்டாரோ அவர்கள் விடுதலையானார்கள், சுகம் பெற்றனர். இவரை கண்ட மாத்திரத்திலே பிசாசுகள் அலறி ஓடின. தண்ணீர் மீது நடந்து போய் தம் சீடர்களை காப்பாற்றினார். பிதாவின் தன்மையை வெளிப்படுத்திக் கொண்டே இருந்தார். இயேசு இங்கேயும் இருந்தார், அங்கேயும் இருந்தார் என்று ஏது தகவல் இல்லை, அப்படி இல்லை. அவர் மானுட தன்மையும் வெளிப்படுத்தினார். ஆம், இவர் ஒரு மறுரூபத்தில் மனுஷ ரூபத்தில் வந்தவர். ஆவியான தேவனுக்கு ரூபமில்லை. காற்று போல் அவர் எந்த இடத்தில் இருக்க வேண்டுமோ அந்த இடத்தில் அவரது வல்லமை பிரசன்னம் மேனிஃபெஸ்ட் ஆகும். அன்று இஸ்ரவேல் மக்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினவர் அவர்களோடும் இருந்தார், அவர்களுக்கு முன்பாக பாதை காட்டவும் சென்றார். முன்பின் தெரியாத பாதை, அவர் வகுத்த பாதை. ஆகவே அவர்தான் பாதை காட்ட வேண்டும். காட்டினார். இன்றும் ஆவியான தேவன் நம்மோடும் இருக்கிறார், நமக்கு பாதை காட்ட. ஏனென்றால் நமக்காக அவர் வகுத்த பாதை, திட்டமிட்ட பாதை நமக்கு முன்பாகவும் செல்கிறார். அது அவர் அறிந்திருக்கிறார். சங்கீதம் 32:8 எப்படி செல்வது என்பதையும் காட்டுவார், ஆலோசனையும் தருவார். இந்த குடும்பத்தை, இந்த பிஸ்னஸை, இந்த வேலையை, இந்த பிள்ளைகளை எப்படி வளர்ப்பது, எப்படி இந்த வேலைகளை செய்வது என்பதையும் போதிப்பார், ஆலோசனையும் தருகிறார். சத்துரு நம் பாதையில் தடுக்கல்களையும் தடைகளையும் வைத்திருந்தால் அதை அறிந்த தேவன் தடைகளை நீக்குகிறார். மீகா 2:13. அவருக்கு பெயர் தடைகளை நீக்குகிறவர். நமக்கு முன்பாக சென்று அவைகளை சரி பண்ணுகிறார். ஏசாயா 45:2, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். இது தினந்தோறும் நடந்து கொண்டிருப்பதால் தான் நம்மால் தடையின்றி சிரமமின்றி எல்லாவற்றையும் செய்ய முடிகிறது. நமக்கு தெரிவதில்லை. அவர் தினந்தோறும் நமக்கு முன்பாக சென்று சரி செய்து கொண்டிருக்கிறார். இந்த பிள்ளையை எப்படி வளர்ப்பது என்றும் எப்படி நடத்த வேண்டும் என்று கேட்ட மனோவா தம்பதிகளுக்கு ஆலோசனை கொடுத்தார். நியாயாதிபதிகள் 13ஆம் அதிகாரம் 12, 13, 14 வசனங்களை படியுங்கள். நாமும் பிள்ளைகளை கர்த்தரிடம் சேர்த்து ஜெபத்தில் சேர்க்க வேண்டும், கேட்க வேண்டும், இவர்களை எப்படி வளர்ப்பது என்று. குழந்தைகளை உண்டாக்கினவர் எப்படி உருவாக்க வேண்டும் என்று திட்டம் வைத்திருப்பவரிடம் கேட்க வேண்டும், அதன்படி வளர்க்க வேண்டும். இப்படி செய்தால் பின் நாட்களில் பிள்ளைகள் வளர்ந்த பின் அவர்களை வேவு பார்க்க ஆள் அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி போய்விட்டானே என்று கதறிக்கொண்டு உபவாசம் இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. சகலத்தையும் A to Z அவருடைய நேரடி பார்வையில் ஜெபத்தில் வைக்க வேண்டும். அவருடைய தொடர்பு எல்லையிலேயே, தொடர்பு நிலையிலேயே நாம் இருந்தால், நாம் தவறாக ஒரு இடத்தில் மாட்டிக்கொண்டாலும் அந்த இடம் தவறானது, ஆபத்தானது என்று தெரியாமலேயே இருந்தாலும் சகலத்தை அறிந்த அனந்த ஞானம் கொண்டவர் காப்பாற்ற வருவார்.
காப்பாற்றி ஒரு சேதமும் இல்லாமல் தம் வழியில் கொண்டு வந்து நிறுத்துவார். ஆபிரகாம் தென் தேசத்திற்கு போனான். தன் மனைவியை சாராளை சகோதரி என்றான். அங்கிருந்த ராஜா அபிமெலேக்கு ஆள் அனுப்பி சாராளை அழைப்பித்தான் மனைவியாக்கி கொள்ள. முன்பாக செல்கிற தேவன் அபிமெலேக்கின் சொப்பனத்தில் எச்சரித்தார். சாராளின் நிமித்தம் அபிமெலேக்குடைய வீட்டாரின் கற்பங்களை எல்லாம் அடைத்திருந்தபடியால் ஆபிரகாம் தேவனை நோக்கி வேண்டிக் கொண்டபடியால் தேவன் அனுகிரகம் பண்ணினார் என்று பார்க்கிறோம். ஆதியாகமம் 20ஆம் அதிகாரம் 1-7 வரை 17, 18 வசனங்களை வாசிங்கள். ஆபிரகாம் ஆபத்தை அறியாதிருந்தான். முன்பாக செல்கிறவர் அந்த கண்ணியிலிருந்து விடுவித்தது மட்டுமல்ல, எதிரியின் ஆசீர்வாதத்திற்கும் ஆபிரகாமை காரணமாக வைத்தார். மனிதன் முகத்தை பார்க்கிறான், தேவனோ இருதயத்தை பார்க்கிறார். நமக்கு தெரியாது நமக்கு முன்னால் என்ன கண்ணி இருக்கிறது, சிக்கல் இருக்கிறது, குழி இருக்கிறது என்று. அறிந்தவர், தெரிந்தவர் நம்மை அதில் விழாமல் காப்பாற்றி கரை சேர்ப்பார். ஒரு இடத்திற்கு போய்விட்டோம், போன பின்புதான் தெரிகிறது பிசாசின் வலையில் சிக்கி கொண்டோம் என்று. நாம் பரலோக தேவனை வேண்டிக் கொள்ளும் போது, அவரை நோக்கி கூப்பிடும்போது அழகாக ஆச்சரியமாக அவன் கையிலிருந்து நம்மை மீட்டு எடுப்பார். 1 சாமுவேல் 28ஆம் அதிகாரத்தில் தாவீது எதிரியின் கையில் இருக்கிறான், சிக்கிக் கொண்டான். அவனேதான் போனான், வேறு வழியில்லாமல் போய் சிக்கிக் கொண்டான். இப்போது வெளியே வர வேண்டும். படித்து பாருங்கள் கர்த்தர் எப்படி தப்புவித்தார் என்று. வாலிப பிள்ளைகள் அறியாமல் பொல்லாத ஃப்ரெண்ட்ஷிப்பினால் சிக்கி கொண்டாலோ அல்லது அவர்களே வழி விலகி சென்று மாட்டிக்கொண்டாலோ, இப்படிப்பட்ட காரியங்கள் தற்போது ஏராளம் நடக்கிறது. அவர்களை கடிந்து கொள்ள வேண்டாம், கோபித்து கொள்ள வேண்டாம். முள்ளு மேலே விழுந்த சிலையை மெல்ல மெல்லத்தான் எடுக்க வேண்டும். தேவனிடம் முறையிடுங்கள். அந்த கண்ணிலிருந்து அற்புதமாய் மீட்டு தருவார். பொறுமையாக ஜெபத்திலே நிலைத்திருந்து விசுவாசத்தோடு ஜெபித்து திரும்ப பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்கு முன்பாக சென்று பாதை காட்டவும், பாதை அமைத்து கொடுக்கவும், சிக்கல்களை விடுவிக்கவும், அதே சமயத்தில் உங்களோடும் இருந்து வழி நடத்த வேண்டுமானால், ஆசீர்வதிக்க வேண்டுமானால், ஏசாயா 8ஆம் அதிகார 13வது வசனத்தின்படி அவரே நமக்கு பயமும் அச்சமும் இருப்பாராக. மனிதர்களுக்கோ அதிகாரிகளுக்கோ மிரட்டல்காரர்களுக்கோ பயப்பட வேண்டாம். ஜாக்கிரதை உள்ளவர்களாக உங்களையும் உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் வேலி அடைத்து பாதுகாக்க அவரையே பிடித்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அவரது உறவில் இருப்பது அவசியம். ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் அன்று செய்தவர் இன்றும் எங்களுக்கு செய்ய வல்லவர். நீங்கள் வார்த்தையில் உண்மையுள்ளவர் என்பதை அறிவோம். நாங்கள் உமது கிருபைக்குள் செட்டையை நிழலில் தங்கியிருக்க ஞானமும் பெலனும் தாங்கப்பா. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.